அனைவருக்கும் வணக்கம். நாம் அகத்திய மாமுனிவர் அருளி செய்த பலதரட்டு என்கிற நூற்தொகுப்பிலே இருந்து சிறு சிறு குறிப்புகளாக அகத்தியர் பெருமான் அருளியிருந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே அகத்தியர் பெருமான் அருளிய முதுமொழி ஞானம் என்கிற ஞான நூல் தொகுப்பிலிருந்து இரண்டு பதிவுகளை ஏற்கனவே பார்த்துவிட்டோம். மூன்றாவது பதிவு இன்றைக்கு வருகிறது. மிக மிக சிறிய பாடல்களாக இருந்தாலும் ஆழ்ந்த கருத்துக்கள் அகத்தியருடைய நூலிலே வெளிப்படுகின்றன. தாங்கியே மூலாதாரம் தன்னில் மூவளையமாகி ஓங்கி மேல் நோக்கி நின்றும் ஒன் சுடர் அதனை உண்ணி ஆங்கு அது தன்னை பற்றி அருள் அறிவால் தூங்காமல் தூங்கியே இருக்க வல்லார் சுகத்தை யார் சொல்லுவாரே. தூங்காமல் தூங்கக்கூடிய சுகம், இதை பற்றி எண்ணற்ற சித்தர்கள் பாடியிருக்கிறார்கள். தூக்கம் நமக்கு தெரியும், தூங்காமல் இருப்பதை பற்றியும் நமக்கு தெரியும். அது என்ன தூங்காமல் தூங்குவது? தூங்குவது ஆனால் தூங்காமல் இருப்பது. இதற்கு சித்தர்கள் யோக நித்திரை என்று பெயர் கொடுத்திருக்கிறார்கள். அரிதுயில் என்று தமிழிலே இதை சொல்லுவார்கள். இது எப்படி சாத்தியப்படுகிறது? மூலாதாரம் என்ற இடத்திலே மூன்று வளையங்கள் உருவாகிறது என்று குறிப்பிடுகிறார். மூலம் என்று சொன்னால் தூர் அல்லது கிழங்கு. அந்த வகையிலே மூலம் என்பது ஜீவன்தான். மூலாதாரம் என்பது அதனுடைய தொடக்க பகுதி. அது தொடங்கக்கூடிய இடம் என்பது முதுகுத்தண்டின் கீழ் இடம் அல்லது சுழுமுனை மையம் என்று கொள்ள வேண்டும். இந்த இடத்திலே மூன்று வளையங்கள் உருவாகின்றன என்று குறிப்பிடுவது சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகியவற்றின் சுழற்சியைத்தான். பொதுவாக எந்த ஒரு ஆற்றலுமே வட்ட வடிவமாக சுழன்றபடியாகவே இருக்கும். ஆற்றல் என்பது சுழன்று கொண்டேதான் இருக்கும். சந்திரகலையும் சுழல்கிறது, சூரியகலையும் சுழல்கிறது. இந்த இரண்டுக்கு மையப்புள்ளியாக இருக்கக்கூடிய சூரியகலையும் சுழல்கிறது. இந்த மூன்றும் சுழலக்கூடிய அந்த இடம் என்பது மூன்றும் ஒன்றாக இணைந்து ஒரு வளையம் போல, குண்டலம் போல ஆகி சுழலுகிறது. இந்த ஆற்றல், அதாவது ஜீவசக்தியாகிய வாயு என்பது சுழுமுனை மையத்திற்கு அருகிலே வட்ட வடிவத்திலே குண்டலமாக சுழலக்கூடிய காரணத்தாலேயே இதற்கு குண்டலினி என்று பெயர் கொடுத்தார்கள் சித்தர்கள். தங்கள் அனுபவத்திலே பார்த்து அறிந்த ஒரு வெப்ப வளையத்தை, ஒரு பிரகாசமான ஜோதி வளையத்தை குண்டலம் என்று குறிப்பிட்டார்கள். எந்த ஒரு ஆற்றலும் இயங்கும் போது அது சுழற்சியின் போது வட்ட வடிவமாகத்தான் இயங்கும். அது எந்த வடிவமாக இருந்தாலும் கூட சுழற்சி என்று வரும்போது அது வட்ட வடிவமாகவே இருக்கும். நீங்கள் சுழலக்கூடிய எல்லாவற்றையும் பாருங்கள். சதுரமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் சுழலும் போது அதுவும் வட்ட வடிவமாகவே ஆற்றலை வெளிப்படுத்துகிறது.
முக்கோணமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் சுழலும் போது அதுவும் வட்ட வடிவமாகவே ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. ஆக சுழற்சி என்பது வட்ட வடிவமாக வளையமாகவே இயங்குகிறது. அப்படி சுழலக்கூடிய அந்த ஆற்றல் என்பது ஓங்கி அது உயர்ந்து மேல் நோக்கி கூம்பு வடிவத்திலே எழும்பி மேல் நோக்கி எழும்பி அது சுழுமுனை மையத்திலே ஒரு பிரகாசத்தை நமக்கு காட்டிக் கொடுக்கிறது. இதுவே யோகிகள் காணக்கூடிய முதல் பிரகாசம் என்பதாக இருக்கிறது. அப்படி அந்த பிரகாசம் வந்தபோது அந்த பிரகாசத்தை உற்று நோக்கியபடியாக அதற்குள்ளாகவே பயணிக்க பழக வேண்டும். இதை எப்படி அறிவது? நம்முடைய அருள் அறிவால் அதை அறிய வேண்டும். அருள் அறிவு என்று சொல்லியது சித்தத்தை குறிக்கிறது. மனதிலே 4 பிரிவுகள் இருக்கின்றன. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்கும். இதிலே அகங்காரம் மற்றும் புத்தி என்பது வெளியிலே சென்று சஞ்சலம் செய்கிறது. சித்தம் மற்றும் மனம் என்பது உள்ளிலே இருந்து சஞ்சாரம் செய்கிறது. அகங்கார மனம் மற்றும் புத்தி மனம் என்பது சஞ்சலத்தை உருவாக்கி வெளியிலே சஞ்சலமாக பயணிக்கிறது. சித்தம் என்பது உள்ளிலே சஞ்சாரம் செய்து பிரபஞ்ச வெளியை நோக்கி பயணிப்பதற்கு தூண்டுகோலாக இருக்கிறது. இந்த நிலை எப்போது ஏற்படுகிறது என்றால், யோக பயிற்சியை செய்யாத ஒருவருக்கும் கூட இது ஒவ்வொரு நாளும் அனுபவமாகவே இருக்கிறது. அது எப்படி? சுழுமுனை என்று அழைக்கப்பட்ட இடத்தை கடந்து மனம் ஒடுக்கம் பெறும் போது சுழுத்தி என்கிற நிலை ஏற்படுகிறது. இந்த சுழுத்தி என்கிற நிலை ஆழ்ந்த உறக்கம், அரிதுயில் என்றாகிறது. இந்த தூக்கத்தின் போதுதான் அமிர்தம் என்பது ஒரு துளி அளவு சிரத்திலே இருந்து இறங்கி வந்து உடல் முழுவதும் பரவி மறுநாள் இயங்குவதற்கு தேவையான அனைத்து விதமான ஆற்றல்களையும் உடலுக்கு கொடுக்கிறது. உடலிலே இருக்கக்கூடிய அனைத்து விதமான சக்கரங்களும் சீராக இயங்குவதற்கு தேவையான ஊட்டசக்தியாக இந்த அமிர்தம் என்பது இருக்கிறது. இது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு துளி அளவு ஒவ்வொரு இரவிலும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. யோகிகள் இந்த நிலையை நம்முடைய அனுபவத்திற்கு இல்லாமல் நம்மையே அறியாமல் நடக்கக்கூடிய அந்த நிலையை நேரடியாக தன்னுடைய கண்காணிப்பிலே வைத்திருந்து தாங்களே அனுபவித்து உணர்கிறார்கள். தூங்கும் போது ஏற்பட்ட அந்த அமிர்தத்தை அருந்தக்கூடிய உணர்வு என்பதை தூங்காமல் மிக மிக கவனமாக இருந்து தூங்கும் போது ஏற்பட்ட அந்த அனுபவத்தை பெற்றார்கள். இதையே தூங்காமல் தூங்கக்கூடிய நிலை என்று சித்தர்கள் சொன்னார்கள். இந்த உண்மையை புரிந்து கொண்டு விட்டால், இந்த சுகத்தை ஒருவர் அனுபவித்து விட்டால், அதன் பிறகு இந்த உலகத்திலே வேறு எந்த அனுபவமும் அவர்களுக்கு தேவையில்லாமல் ஆகிவிடுகிறது. இதுதான் தூங்காமல் தூங்கி பெறக்கூடிய அனுபவம். சாமானியன் உறங்கும் போது ஒரு துளி அமிர்தத்தை உண்கிறான். யோகி தன்னுடைய கடும் தவத்தின் வாயிலாக, யோக பயிற்சியின் வாயிலாக விழித்த நிலையிலேயே இருந்து தூங்கும் போது பெற்ற அந்த அனுபவத்தை பெற்று விடுகிறான். இதுவே அரிதுயில் அல்லது யோக நித்திரை அல்லது தூங்காமல் தூங்கும் போது கிடைக்கக்கூடிய அனுபவம் என்றாகிறது.
சொல்லன்றி பொருளுமன்றி சூழ்ந்ததோர் உருவமன்றி அல்லன்றி பகலும் அன்றி அகண்ட பூரணம் அதாகி நல் இன்பச் சிவம் அதாகி நாட்டி ரண்டற்று நிற்போர் செல்லு நற்சிந்தையோராம் சித்தராய் வாழ்வாரே. நல் இன்பச் சிவம் அதாகி நாட்டி ரெண்டற்று நிற்போர் சித்தராய் வாழுவார். ரெண்டற்று அதாவது மனம் இரண்டாக பிரிவுபட்டு சந்திரன் சூரியன் என்கிற இரண்டாக பிரியாதபடியாக சுழுமுனை மையத்திலே இந்த இரண்டும் ஒன்றாக இணைந்து ஜீவசக்தியாகிய வாயு என்கிற ஒற்றை நிலையை பெறும்படியாக தன்னுடைய பயிற்சியை செய்து முடித்துவிட்ட ஒருவர் சித்தராக மாறுவார் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். அப்போது என்ன ஏற்படுகிறது? மனம் புறத்திலே சலிக்காத காரணத்தால் சொல்லுக்கும் அங்கே வேலையில்லை, வேறு எந்த பொருளை தேடிச் செல்ல வேண்டிய அவசியமும் அங்கே இல்லாத ஆகிவிட்டது. அது மட்டுமல்ல, இந்த உடல் கூட நம்முடைய அனுபவத்தில் இல்லாத ஆகிவிடுகிறது. ஆன்மா என்கிற நிலைக்கு ஒருவர் செல்லும் போது இந்த தேகம் என்பது அவசியமில்லாத ஒன்றாகிறது. தேகாத்ம புத்தி என்பது அப்போது விட்டு போகிறது. அது மட்டுமல்ல, அல் பகல் என்று அழைக்கப்படக்கூடிய பகல் இரவு என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டு நிலைகள் ஒரு யோகிக்கு இல்லாதாகின்றது. அது காரணமாக அவர் பூரணமாகிய சுழுமுனை மையத்திலே நிலை நிற்ற என்ற இடத்தை பெற்று விடுகிறார். அப்படி இருக்கும்போது அவருக்கு உண்மையான ஆனந்தம், இன்பம் என்பது ஏற்பட்டு விடுகிறது. இந்த இன்பத்தை பெற்றுவிட்ட ஒருவர் சித்தர் என்கிற நிலைக்கு தன்னை உயர்த்தி கொண்டு விடுவார் என்று அகத்தியர் குறிப்பிடுகிறார். வானுலாம் பொருளும் முன்னாம் மறைவுலாம் பொருளும் உள்ளாம் தானுலாம் பொருளே ஆகி தற்பரம் தானாய் நிற்கில் போன நாள் புகுந்த நாளாம் பொய்யலாம் மெய்யே ஆகும். நானுளே அறிந்து கொண்டேன் நாதனார் அருளினாலே. இந்த அனுபவம் எனக்கு கிடைத்து விட்டது. அது காரணமாகவே புலத்தியா உனக்கு இதை நான் சொல்லுகிறேன். நான் உள்ளே நுழைந்த நாள், அதாவது சுழுமுனையை கடந்து சிரத்திற்குள்ளே நுழைந்த நாளை இப்போதும் எண்ணி எண்ணி ஆனந்தம் கொள்கிறேன். இவற்றை நான் எப்படி சாதித்துக் கொண்டேன்? நாதனாகிய என்னுடைய குருவின் அருளினால் சாதித்துக் கொண்டேன் என்று குறிப்பிடுகிறார். ஒரு யோகி தன்னுடைய யோக பயிற்சியை தன்னுடைய குருவின் உதவியால் மட்டுமே அடைய முடியும். இரண்டு குருமார்கள் ஏற்படுகிறார்கள். புறத்திலிருந்து ஞானத்தை காட்டிக் கொடுத்த குரு, சத்குருவாக அமைந்திருந்த மனம் என்கிற ஒரு குரு. இந்த இரண்டு குருக்களுடைய உதவியின் காரணமாகவே ஒருவர் யோக வெற்றியை பெற முடியும். அப்படி பார்க்கும்போது வானுலாம் பொருளும் முன்னாம் மறைவுலாம் பொருளும் உள்ளாம் என்று குறிப்பிட்ட காரணத்தால் எல்லாமே ஆகாயத்திலே இருக்கக்கூடிய ஜோதியாகிய பரம்பொருளை அடையக்கூடிய பக்குவத்தை நான் பெறுவதற்கு மறை இதுவரையிலும் எவராலும் வெளிப்படுத்த முடியாமல் மறைந்திருந்த ஜீவசக்தியாகிய வாயு குறித்தான உண்மை தத்துவத்தை நான் புரிந்து கொண்டு விட்டேன். அது காரணமாக நானே பரம் என்பதையும் புரிந்து கொண்டேன். தற்பரம், தான் பரம், தானே பரம், அகம் பரம் என்பதை புரிந்து கொண்டு விட்டேன். அந்த நிலை எனக்கு ஏற்பட்ட காரணத்தால் பொய் வாழ்க்கை என்று இதுகாரும் நான் கருதியிருந்த என்னுடைய இந்த வாழ்க்கை என்பது பொய் என்பது மறைந்து போய் மெய் என்று மாறியது. உண்மையான ஞான வாழ்க்கை வாழ்வதற்காகவே இந்த உடல் எனக்கு கொடுக்கப்பட்டது என்கிற உண்மையை அப்போது நான் புரிந்து கொண்டு விட்டேன் என்று அகத்தியர் இங்கே பெருமைப்படச் சொல்லுகிறார்.
அருமை சகோதர சகோதரிகளே, தற்பரமாக மாற வேண்டும். நாமே பரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பரத்தின் தன்மை என்ன? சகல ஜீவர்களையும் சமமாக நடத்தி சகல ஜீவர்களையும் அரவணைத்து காப்பது. அந்த பக்குவத்தை நாம் பெற வேண்டும். இந்த அடிப்படை பக்குவமும் புரிதலும் ஒருவருக்கு ஏற்பட்ட போது மட்டுமே அவர் யோகியாக மாறுவதற்கான தகுதிகளை பெறுகிறார் என்பதே அகத்தியருடைய தீர்ப்பாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.